வாங்க அன்பு கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், குறிப்பாக ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள் ஜனவரி பதினைந்திற்குள் இது உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உழைப்புக்கு சிறந்த உதாரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களை நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கன்னிராசிக்காரங்க அந்த அளவுக்கு கடின உழைப்பின் மூலயமா வாழ்க்கையில முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இருப்பீங்க. இந்த கால நேரத்துல பண பணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. அது மட்டும் இல்லாம இந்த கால நேரத்துல உங்களுக்கு பொறுப்புகளும் வேலைகளும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தேவையில்லாத வீண் செலவுகள் இந்த கால நேரத்துல உங்களுக்கு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கறனால உங்க பெற்றோர் உடல் நலன் நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது இந்த கால நேரத்துல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் உறவினரோட தேவையில்லாத பகை உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். கன்னியை பொறுத்தவரை உங்கள் ராசியின் அதிபதியாக புதன் பகவான் காணப்படுகிறார். கன்னியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதம் என்று உங்களுக்கான நட்சத்திரங்கள் உள்ள உங்களுக்கான கிரக நிலைகள். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரை சுகஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், ரணரூண ரேகஸ்தானத்தில் சனி, ராகு, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன், தொழில்ஸ்தானத்தில் குரு, வகிரமாக அயன சயன போகஸ்தானத்தில் கேது என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் வர வேளையில உங்களுக்கான அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான தினங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல பத்தொன்பது இருபது ஜனவரி பத்தொன்பது இருபது இரண்டுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாம். நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்துல இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இந்த இரண்டு நாட்களும் நீங்க வந்து முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்களா பார்க்கப்படுது. அதே போல அதிர்ஷ்டமான கிழமைகளை பொறுத்தவரை ஞாயிறு, வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களா பார்க்கப்படல. உங்களுக்கான பொது பலன்களை பார்த்துட்டு உங்களுக்கான பரிகாரங்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை நம்ம இங்க விரிவா பார்க்கலாம். உழைப்புக்கு சிறந்த உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த க நம்மளுக்கு வந்து கன்னிராசி நேயர்கள்னு சொல்லலாம். அதே போல இந்த கால நேரத்துல உங்களுக்கு பொறுப்பு அதிகமாக இருக்கும். அதாவது பொறுப்புங்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய பொறுப்புகள் தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே வேளையில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொறுப்புகளால் உங்களுக்கு வேலை பளு அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல இங்க இந்த கால நேரத்தில் உங்களுக்கு தேவையில்லா நிறைய செலவுகள் உண்டாகலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செலவுகளையும் நீங்க பார்த்து பண்ண வேண்டியது ரொம்பவே அவசியம். குறிப்பா தாய் தந்தை உடல் தந்தையோட உடல்நிலையில நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே அவசியமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நண்பர்கள் உறவினர் ரெண்டு பேர்த்திட்டையும் வந்து எது பேசுறமா இருந்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை சிந்திச்சு பேச வேண்டியது நல்லது. ஏன்னா தேவையில்லா பிரச்சனைகள்ல உங்களுக்கு உண்டாகலாம். அந்த தேவையில்லா பிரச்சனைகள்லேருந்து நீங்க விலகுனா கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட வேண்டியது ரொம்பவே அவசியம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல், அதே போல சளி காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு இந்த கால நேரத்தை பொறுத்தவரை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி உங்களுக்கு இருக்கிற வேளையில பண வரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த கால நேரத்துல சுக்கிரனின் அருளால் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. எந்த விஷயங்களா இருந்தாலும் ஒரு தாமதம் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு தாமதம் இருக்கும், அந்த தாமதத்தை தாண்டி தான் உங்களுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறோம். எல்லா விஷயத்துலையுமே வந்து தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் அதை தாண்டி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாகவே இருக்கு. தொழில் வியாபாரம் ரெண்டுலையுமே கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கிறது இந்த கால நேரத்தில். அப்படி இருந்தாலும் அந்த அலைச்சல்களை தாண்டி நீங்கள் லாபம் அடையிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுது. அதே போல வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த கடன், அதே போல பண வரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரை நீங்க புதிய புதிய ஆர்டர்களை பெறுவீங்க. புதிய புதிய ஆர்டர்களை பெறுறது மட்டும் இல்லாமல் வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய இடத்துல வந்து பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வியாபாரம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா இந்த கால நேரத்துல நீங்க கடின உழைப்பாளின்னு தெரியும். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு இந்த கால நேரத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தற்செயலாக வந்து பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் புதிதான வேலை வந்து சிறப்பான வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதமான சூழ்நிலை காணப்படும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படுறது மட்டும் இல்லாமல் இதுவரை உங்களுக்கு மனதில் இருந்த இறுக்கம் எல்லாம் நீங்க போது இந்த இறுக்கம் நீங்கிறப்போ வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு உருவாக போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி, கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா அன்பு, பண்பு, பாசம், நேசம் இதெல்லாமே அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாகவே இருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யாரோடையும் வந்து வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். இப்படி வாக்குவாதங்கள் செய்யாமல் இருக்கிறப்போ உங்களுக்கு ஏற்றங்கள் அப்படிங்கிறது நன்மை தரும் விதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பிள்ளைகளுக்கு வந்து நிறைய ஏற்றங்கள் இருந்தாலும் பிள்ளைகள் மூலியமா அதிகமான செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்த பண்றப்பையும் நீங்க ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு செயல்பட வேண்டியது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் முயற்சிக்கு எல்லாத்துக்குமே இந்த கால நேரத்தில் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாமே உறுதுணையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல எல்லா காரியங்களிலும் வந்து ஒரு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் அதை மீறி உங்களுக்கு சாதகமான பலன்கள், நன்மை தரும் பலன்களும் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து கலை கலை சார்ந்த துறைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியின் அதிபதியான புதன் வந்து சஞ்சாரம் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த நல்ல திருப்பங்களும் வெற்றிகளும் ஏற்றங்களும் உங்களுக்கு சிறப்பாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல மனதில் இந்த கால நேரத்தில் சந்தோஷம் உண்டாகும். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை மீறி நான் அந்த பிரச்சனைகளை சமாளிச்சு அந்த பிரச்சனைகளை வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உங்களுக்கு வரப்போகுது. தெளிவான முடிவுகள் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் இழுபறியா இருந்த விஷயங்களை கூட உங்களுக்கு சாதகமான நன்மை தரும் பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பெயரும் புகழும் ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாகவே இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அரசியல் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய பதவிகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரியாதையும் வந்து உங்களோட பெயரும் புகழும் உயர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதையும் சாதிக்கும் சாமர்த்தியம் உங்ககிட்ட எப்பவுமே இருக்கும். அது இந்த கால நேரத்தில் சிறப்பாக வெளிப்பட போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் எல்லா வகையான நன்மைகளும் ஏற்றங்களும் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவானின் அருளால் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்ல. மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் படிப்பில் அக்கறை எடுத்துட்டாலும் அதிக நேரம் கண் முழிக்க வேண்டாம். அது உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகளை, அதாவது உடல் சார்ந்த உபாதைகளை எல்லாம் கண் சார்ந்த உபாதைகளை உண்டாக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ பாடங்களை படித்து வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை பயக்கும் விதமாகவும் தேவையில்லா பிரச்சனைகள் வந்து உங்களை வெளியே கொண்டு வரும் விதமாகவும் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி வந்து உங்களுக்கு நன்மைகளும் நல்ல விஷயங்களும் வந்து இருக்க வேலையில அடுத்து உங்களுக்கான பரிகாரங்கள், அதாவது ஒரு சில தடைகள் தாமதம் சொன்னேன், அதை மீறி வெற்றி பெறுவதற்கான பரிகாரங்களை தான் இங்கே பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை, அதாவது விஷ்ணுவின் அவதாரமான பெருமாளை வணங்கி வரப்ப என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கை வந்து வளம் பெறும். வாழ்க்கை வளம் பெறும்னு சொல்றதை விட உங்கள் வாழ்க்கையில தடைகள் தாமதங்களோட எல்லா விஷயமும் நடக்கும்னு சொல்லி இல்லையா, அந்த தடைகள் தாமதங்களோட தாக்கம் வேகமும் குறைவாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க பெருமாளை வணங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை வணங்குறப்போ பெருமாளின் அருளால் அந்த தடைகள் தாமத்தோட தாக்கமும் வேகமும் குறையும் சொல்லலாம். அப்படின்னா அந்த தடைகள் தாமத்திலிருந்து நீங்க முற்றிலும் விலகிறதுக்கான வாய்ப்புகளையும் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் அருளால் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி வந்து இருக்க நிலையில மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தேர்வு தேர்வு சார்ந்த பயம் இல்லை, உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் படிப்பில் வந்து சரியாக உங்கள் மனசை இது பண்ண முடியலன்னா அதற்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளை வணங்குறப்ப பெருமாளின் அருளால் உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் நீங்கி உங்கள் படிப்பில் ஏற்ற முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இப்படி உங்களுக்கான பரிகாரங்கள் இருக்கவில்லை உங்களுக்கான நட்சத்திர பலன்களை விரிவாக பார்க்கலாம். இதே போல ராசி பலன்களை தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்ம இப்போ ஃபர்ஸ்டா பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லை, நான் வெளில ஒரு வேலையை விட்டுட்டு வந்துட்டேன், இந்த வேலை எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் உங்களுக்கு சிறப்பான வேலை கிடைக்க போது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் தகுதிக்கும் உங்களோட எதிர்பார்ப்புக்கும் ஏற்ற சரியான வேலை அமைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதிய வேலை கொடுத்தோம்னா அந்த புதிய வேலையில நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க. இப்படி சிறப்பாக பணியாற்றப்போ அதோட தாக்கம் வேகமும், அதாவது உங்களுக்கு பதவி உயர்வு இல்லை பண உயர்வு எல்லாமே குறுகிய காலத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இருந்தாலும் எல்லா விஷயத்திலையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இந்த கால நேரத்தில் அவசியமாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல், இதுவரை பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் எல்லாம் தீரப்போது. சிக்கல்கள் எல்லாம் தீர்றது மட்டும் இல்லாமல் இந்த சிக்கல் தீர்ந்து உங்களுக்கு ஏற்றம் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல எதிர்பார்த்த உதவிகள் இந்த கால நேரத்தில் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இதுவரை இருந்த இழுபறியான காரியங்கள், ஒரு தடைகள் தாமத்தோடு இருந்த காரியங்கள் எல்லாத்தையுமே வந்து வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவே இந்த கால நேரத்தில் காணப்படுது. இப்படி எல்லா விஷயங்களும் இருக்க வேலை. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரம். இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஏற்றங்களை பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு உங்களோட மதிப்பு மரியாதையும் மற்றவர்கிட்ட இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தில் பணத்தை இழக்க நேரிடலாம் ஒரு சில காரணங்களால. அப்படி நேரிட்டாலும் பார்த்தீங்கன்னா உங்களோட நம்பிக்கை மூலமா அந்த பணத்தை திருப்பி பெறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கு. இது ஒரு விஷயங்கள் கொஞ்சம் லைட்டாக பிரச்சனை இருக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர் பதவிகளுக்கு வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த உயர் பதவிகள் எல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நல்ல நிலைமையை அடையிறதுக்கான வாய்ப்புகள் நீங்க மட்டும் இல்லாமல் உங்க கூட இருப்பவங்களும் வந்து நல்ல நிலைமை அடையிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வெற்றிகளை பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் காணப்படுறதுனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றியும் அதிகமாக கவலைப்படாமல் செயல்படுங்க. அது உங்களுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட இந்த கால நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பேச்சு திறமையால் நீங்கள் வெற்றிகளை பெற போறீங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். அடுத்து நம்ம கடைசியாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று இரண்டு பாதம். இந்த சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தை பொறுத்தவரை இந்த மாதம் தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வம்பு வழக்குகள் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வீணான கோபத்தை மற்றவர்களோட செயலால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீணான கோபத்தை உண்டாக்கி அவங்க தேவையில்லா பிரச்சனைகளை ஆத்திரத்தையும் உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதனால கொஞ்சம் கோபத்தை அடக்கி ஆள வேண்டியது இந்த கால நேரத்தில் அவசியமா இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த கால நேர சூழல்ல அதிகமாகவே இருக்கு. அதே போல உடல் நலத்தை பொறுத்தவரை அவ்வப்போது பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை தாண்டி நீங்க ஏற்ற முடிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமா இந்த கால நேரத்துல இருக்க வேலையில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெளிநாடு வெளிநாடு சார்ந்த வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் திறமை முழு திறமையும் வந்து இந்த கால நேரத்துல வெளிப்படும். இந்த முழு திறமையினால வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றமும் பாராட்டும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாகவே காணப்படுது. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தினப்பலன்கள் எல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இங்கே நம்ம செய்கிற நன்மைகளும் நல்ல நல்ல விஷயங்களையும் நீங்கள் அப்படியே நன்மைகளை எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுக்கிறப்ப என்னாங்கன்னா அந்த தடைகள் தாமத்திலிருந்து முற்றிலும் விலக முடியும். இல்லைன்னா அந்த தடைகள் தாமத்திலிருந்து மேம்பட்டு நீங்கள் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுது. இத்தோடு இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம். நன்றி.